சுனாமி நினைவலை கலைமாமணி மு.இ. அகமது மரைக்காயர் அவர்களின் கவிதை. ஆழிப்பேரலையின் அடங்கா கொலைவெறியால் கண்டு ரசிப்பதற்கு களனாக நின்ற கடல் அன்று காலனாக மாறிப்போனது. வலை வீசப் போனவர்கள் அலைவீச்சில் அமிழ்ந்தார்கள். கடற்கரைக்கு வந்தவர்கள் காணாமல் போனார்கள். உடற்பயிற்சி செய்தவர்கள் கடற்பசிக்கு இரையானார். நடக்க வந்தவர்கள் அடக்கமாகிப் போனார்கள். விளையாடி கழித்தவர்கள் விறைத்து மடிந்தார்கள். கொத்து கொத்தாய் குழந்தைகள் செத்து செத்து கிடந்தார்கள். கடற்கரை பரப்பெல்லாம் உடல்களின் குவியல். மேடு பள்ளம் எங்கெங்கும் மனித சிதறல். மௌத்தான பிறகுதான் குளிப்பாட்டி அடக்குவோம். கடல் குளிப்பாட்டியதால் பல பேர் மௌத்தாகி போனார்கள். இறந்தவரை குழி தோண்டி புதைப்போம். அன்றோ குழி தோண்டிய பின்னர்தான் பலரை பிணமாக கண்டெடுத்தோம். ஜனாசா தொழுகையில் நின்றோரைக் காட்டிலும் ஜனாசாவாய் கிடந்தோரே அந்தோ அதிகம். குலை நடுங்கி விதிர் விதிர்த்து சித்தங்கலங்கி செயலற்று நின்ற நிலை. மெத்த கொடுமை. எத்தனையோ ஆண்டுகள் கரைந்து போயின. இதயச் சோகமோ கரையாமல் அப்படியே.